ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இதோ உன் திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அருள் வாக்குத கேட்காமல் செல்லாதே. இதோ என் பிள்ளையின் வீட்டில் நடப்பது என்ன? நாலா பக்கங்களிலும் பிரச்சனைகள், சமாளிக்க முடியாத அளவுக்கு நெருக்கடிகள், வெளியே காட்ட முடியாத அளவிற்கு அவமானங்கள், அவமரியாதைகள், சின்ன விஷயம்தானே என்று அலட்சியமாக பார்த்த விஷயங்கள் எல்லாம் இன்று உன் முன்னால் பூதாகரமாக வளர்ந்திருக்கிறது. நீ மனதால் எழுதிய கோரிக்கைகளை படிக்க எனக்கு கண்ணீர் முட்டி வருகிறது. ஆம் பிள்ளையே, எனது அருள் உனக்கு பூரணமாக இல்லை என்று நினைக்கிறாயா? அப்படி இல்லவே இல்லை. எல்லோருக்கும் என் அருள் பூரணமாகத்தான் கொடுக்கப்படுகிறது. இருப்பினும் நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் உனது பூர்வ ஜென்ம வினைகள் அல்ல, உனது அஜாக்கிரதையான போக்குதான். என் மீது முழு நம்பிக்கை வராத உனக்கு பூர்வ ஜென்ம வினைகளை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகுதான் நான் உன்னிடம் நிரந்தரமாக தங்க முடிந்தது. உடனே என்னை நம்ப ஆரம்பித்தாய். உனக்குள் தன்னம்பிக்கை வளர்ந்தது. இப்போது ஒரு பிடி தளர்ந்து நீ தள்ளாட ஆரம்பிப்பதற்கு காரணம் உனது அஜாக்கிரதையான போக்குதான். எதிலும் அலட்சியம் வேண்டாம். உனது கோபத்தை குறைத்துக்கொள். ஒரு பிரச்சனையை முடிக்க முடியாமல் போனாலும் அதற்காக தவிக்காதே, பதறாதே. என்னிடத்தில் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். அவசர அவசரமாக நீ எடுக்கும் முடிவுகள்தான் உன்னை இந்த நிலைக்கு தள்ளியது. எப்போதும் என்னை மறந்து விடாதே. உனக்கு சங்கடங்கள் வரும்போது என் நாமத்தை முருகா முருகா என்று சொல்லிப்பார். அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். இதுவரை தோல்விகளைக் கண்டு கலங்கிய நீ இனிமேல் என் ஆசீர்வாதத்தை காணப்போகிறாய். நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உனக்கு ராஜயோகத்தை தரப்போகிறேன். அது என்னவென்று கூடிய விரைவில் நீயே தெரிந்து கொள்வாய். மகிழ்ச்சி அடைவாய். இனி வரும் காலங்களில் என் துணையோடு இன்பமாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். அதற்கு சான்றாகத்தான் இப்போதே உன்னிடத்தில் வந்துவிட்டேன். உனக்கான அனைத்தையும் நிறைவேற்றித் தர தயாராக இருக்கிறேன் உன் முருகப்பெருமான். உன்னுடைய நாளில் என் வாழ்த்துக்களை சொல்லி உன்னிடமே இருக்கப் போகின்றேன். சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். துணையாக நிற்பது கடவுள் என்றால் எதிரில் இருப்பது யார் என்ற கவலை தேவையற்றது. நீ முருகப்பெருமானின் செல்ல பிள்ளை. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் அந்த முருகனையே அசைத்து பார்ப்பவர்கள் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ தைரியமாக இரு. நீ நிச்சயம் ராஜயோகத்தை பெறப்போகிறாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. இந்த உலகில் எல்லா மனிதர்களுக்கும் பலவிதமான பிரச்சனைகள் உண்டு.
நான் திருச்செந்தூரில் அமர்ந்து கொண்டு என்னிடம் வரும் பக்தர்களுக்கு நான் ஆசி வழங்குகிறேன். உன் வீட்டில் என் படம் இருந்தால் அதன் முன் அமர்ந்து பிரச்சனையை கூறு, நான் தீர்த்து வைக்கின்றேன். இந்த உலகத்தில் வேறு யாரையும் நம்பாதே. என்ன நடந்தாலும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். என் மீது வைக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கு துணையாய் உன் முருகப்பெருமான் என்றென்றும் நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் உன்னை அழைத்து வந்ததே நான் தான். உனது வாழ்க்கையை நடத்துவது என் பொறுப்பு. நீ பிரச்சனையை பற்றி அதிகம் சந்திக்க தேவையே இல்லை. எல்லாம் சரியாகிவிடும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கும். வேதனை தீர்ந்த மகிழ்ச்சியாக ராஜயோகம் ஒன்று கிடைக்கப் போகிறது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. என்னை நம்பும் நபர் நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் எப்போதும் தோல்வி அடைவதில்லை. அவர் எப்போதும் வெற்றிகரமாக வெளியே வருகின்றார். எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் பெரிய மகானாக இருப்பதற்கு எல்லா லட்சணங்கள் இருந்தாலும் அவர்கள் கிட்ட இருக்கிற ஒரு பலவீனத்தால் அவர் அழிவதற்கே அது ஒரு முக்கிய காரணமாகிவிடும். ஆகவே அந்த பலவீனம் என்னவென்று தெரியுமா? அது மனிதனுடைய அகங்காரம்தான். ஆம் பிள்ளையே, அந்த அகங்காரம் மனிதனுடைய பக்தியையும் சக்தியையும் தலையையும் பிறகு அன்பையும் அழிக்க வாய்ப்புள்ளது. ஏனென்றால் அகங்காரம் என்பது மனிதனை குருடாக்கிவிடும். தன்னை தவிர தன்னை சுற்றியிருக்கும் மனிதர்களை பார்ப்பதற்கு அந்த அகங்காரம் விடவே விடாது. அவன் தன்னையே மறந்து விடுவான். தான் ஒரு அற்ப பதர் என்பதையே மறந்து விடுவான். அகங்காரத்தை விட்டொழித்தால்தான் வாழ்க்கையில் உள்ள தடங்களை எல்லாம் தாண்டி நாம் நிம்மதியாக வாழ முடியும். வாழ்க்கையில் முன்னேற்றமும் அடைய முடியும். அகங்காரத்தை இன்றே விட்டுவிடு. என் அறிவுரையை முழுமையாக கேட்ட உனக்கு ராஜயோகம் ஆரம்பிக்கப் போகிறது. நிச்சயம் உனக்கானது. இந்த பதிவை நீ கேட்ட பிறகு நீ ராஜயோகத்தில் மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய் என் பிள்ளையே. அடுத்து என்ன தெரியுமா? என் செல்ல பிள்ளையை நினைத்து வருத்தப்படுவதா அல்லது சிரிப்பதா எனக்கு என்று எனக்கே தெரியவில்லை. நீ எத்தனை பெரிய அதிர்ஷ்டசாலி என்று தெரியாமல் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, என் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம் உன் பக்கம் இருக்குமே. உனக்கான அதிர்ஷ்ட காலத்தினாலேயே என் பிள்ளையாக நீ உருவெடுத்து இருக்கின்றாய். இன்றும் என் செல்ல பிள்ளையாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை துன்புறுத்துகிறவர்கள் என்னை அறியாததால் உன்னை கொடுமைப்படுத்துகிறார்கள், உன்னை திட்டுகிறார்கள். உன் மனதில் நான் இருப்பது தெரியாமல் வசைபாடுகிறார்கள். அவர்களுக்கான தண்டனை காலம் நிச்சயமாக விரைவில் வரும். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனை, நேரமே சரியில்லை சே என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. நீ அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரம்தான்.
என் பிள்ளை யாருக்கும் இதுவரை கெடுதல் பண்ணியதும் இல்லை, கெடுதல் செய்ய நினைத்ததும் இல்லை என்பதை நான் நிச்சயமாக அறிவேன். இந்த முருகப்பெருமான் இருக்கும் வரை நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இருப்பினும் ஏன் எனக்கு இத்தனை சோதனைகள் என்று தானே கேட்கிறாய்? இவையெல்லாம் உனக்கு நடக்கும் பரீட்சைகள். ஆம், பொறுமையாக இரு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு வழிகளும் ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. ஒவ்வொரு பாடமும் உன்னை மாற்றுகிறது. சில இழப்புகள் வலியை தருகிறது, சில இழப்புகள் வலிமையை தருகிறது. வலியை தாங்கும் இதயம்தான் ஒரு நாள் வலிமையாகும். தற்போதைய சூழலை நினைத்து வருந்தாதே. யாருடைய ரூபத்திலாவது வந்து உனக்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உதவுவேன், பிறகு காட்சி தருவேன். என் செல்ல பிள்ளையே, எது பிடித்திருக்கிறதோ அதை அளவோடு நேசி. அப்போதுதான் நீ எதை இழந்தாலும் அதன் வலிகள் பெரிதாக தெரியாது. எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்காகத்தானே தவிர ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்வதற்காக அல்ல. உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டதை உன்கிட்ட இருக்கும்போது எப்படி உன்னை இருள் சூழ விடுவேன் உன் முருகப்பெருமான்? குழப்பத்துடன் இருக்காதே, மன அமைதியுடன் நிம்மதியாக இரு. அனைத்தையும் உன் முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். நீ உனக்கான கஷ்ட நேரங்கள் வரும்போது என் நாமத்தை உச்சரி, சத்தமாக கூப்பிட்டு கூறு, முருகனுக்கு அரோகரா என்று சொல். முருகா முருகா என்று, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி என்று என்னை நிம்மதியாக கூப்பிட்டால் உனக்கு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நிச்சயமாக அமையும். ஆம், உனக்கானது நிச்சயமாக நடக்கும். அதை நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.